ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவைகளை சந்திக்கிறவர். நதியின் தண்ணீர் குடிக்க உதவாதபடியால் எகிப்தியர்கள் நதியோரத்தில் ஊற்று தோண்டினார்கள். யாத்திராகமம் 7வது அதிகாரம் 24வது வசனம். நைல் நதியின் நன்கொடை என்று எகிப்தை அழைப்பார்கள். நைல் நதி மட்டும் எகிப்தின் வழியாக பாய்ந்திராவிட்டால் அது சஹாரா பாலைவனத்தின் ஒரு பகுதியாக இருந்திருக்கும். எத்தியோப்பியாவில் மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணீர் நைல் நதிக்குள் விழுந்து நைல் நதியில் வெள்ளமாக ஓடி வரும். எகிப்து தேசத்தின் அஸ்வான் என்னும் இடத்திற்கு அந்த வெள்ளம் வரும்போது ஜூலை மாதம் ஆகிவிடும். செப்டம்பர் மாதத்தில் எகிப்தின் வட பகுதிகளில் வெள்ளம் வரும். அந்த வெள்ளம் அதிகமான வண்டல் மண்ணை அடித்து வரும். அந்த வண்டல் மண் வயல்களில் படிவதினால் எகிப்து தேசம் வளமாக இருந்தது. இந்த வெள்ளம் மாத்திரம் இல்லையெனில் எகிப்து இவ்வளவு வளமான நாடாக இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இதனால் எகிப்தியர் நைல் நதியை வணங்கினார்கள். படைத்தவரை தொழுது கொள்ளாமல் படைத்தவற்றை தொழுது சேவித்தார்கள் என்று பவுல் சொல்கின்றார். தண்ணீர் அவசியம்தான். அதற்காக தண்ணீரை வணங்குவதா? அந்த தண்ணீரை கொடுத்த ஆண்டவரைத்தான் வணங்க வேண்டும். எகிப்தியர்கள் அதிகாலமே எழுந்திருந்து நதியை வணங்கும் பழக்கத்தை உடையவர்களாக இருந்தார்கள். பார்வோனிடம் மோசே என் ஜனங்களை போகவிடு என்று ஆண்டவர் சொல்கிறார் என்று சொன்னபோது அவன் மறுத்துவிட்டான். அப்போது ஆரோன் தன் கோலை நீட்டினார். நைல் நதியின் தண்ணீர் இரத்தமாக மாறியது. இது முதல் வாதை. அப்போது எகிப்தின் மந்திரவாதிகளும் அதே போன்று செய்தார்கள். இரத்தமாக மாறிய தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றியிருந்தால் அவர்கள் கடவுளுக்கு வல்லமை இருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் நல்ல தண்ணீர் தான் மக்களின் தேவை. மக்களின் தேவையை சந்திக்க முடியாமல் இன்னமும் மோசமாக மாறக்கூடிய வேலையைத்தான் அந்த எகிப்திய மந்திரவாதிகள் செய்தார்கள். ஆனாலும் தேவன் எகிப்தியரை முற்றிலுமாக தண்டித்து விடவில்லை. நதியோரத்தில் ஊற்று தோண்டினார்கள். அங்கே இருந்து நல்ல தண்ணீர் கிடைத்தது. எகிப்திய மக்களை அழிப்பது தேவனுடைய நோக்கம் அல்ல. அவர்களுடைய தேவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை சுட்டிக்காட்டுவதற்கே ஆண்டவர் இந்த வாதையை அனுப்பினார். நம் வாழ்க்கையிலும் நாம் எதை நம்பிக்கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திப்போம். எங்கள் தேவைகளை சந்திக்க உம்மையே முழுமையாய் நம்ப கற்றுத்தாரும் என்று நமது ஆண்டவர் இயேசுவிடம் வேண்டிக் கொள்ளலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.